பொதுவாக அந்த ரிஷபராசிக்குன்னு பொது பலன்கள் நிறையா இருக்குது, அதையும் பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வீடியோவோட சாராம்சம்னா தன தானியம் இந்த ரிஷபராசிக்கு இப்படி உருவாகும். ஜோதிட வீடியோக்கள் நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். நிறைய சேனலில் பேசும்போது சொன்னது, கிரெடிட் கார்டு பயன்படுத்தக்கூடாத ராசி அப்படின்னா அது ரிஷப. பணம் கொடுக்க வல்லதில் பார்த்திங்கன்னா புதன் ரொம்ப பிரதானமாக இருக்கார். ஏன்னா அவரே 2 5 குறிவார். ரெண்டாவது குரு பகவான் பிரதானமாக இருக்கார். அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு வளர்ச்சியை கொண்டு வர்றதுக்கு இவங்க எப்பவுமே சக்ஸஸ் பண்ணக்கூடிய அம்சம் என்னன்னு பார்த்துருவோம். வாழ்வில் வெளிச்சமும் வெற்றியும் பெறப்போகும் ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக அந்த ரிஷபராசிக்குன்னு பொது பலன்கள் நிறையா இருக்குது, அதையும் பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வீடியோவோட சாராம்சம்னா தன தானியம் இந்த ரிஷபராசிக்கு இப்படி உருவாகும். அப்போ கடன்லேருந்து மீண்டு வர வாய்ப்புகள் என்ன இன்றைய காலகட்டத்தில்? அப்போ பொருளாதார விருத்திக்கும் கடன் சிக்கல்லேருந்து மீண்டு வர்றதுக்குண்டான பரிகாரங்கள் தான் நிறைய பேர் கேட்டு வராங்க. இப்போ ஜோதிடம் பார்த்துட்டு எங்கிட்ட வரவங்களுக்கு கிட்டத்தட்ட 50% கடன்லேருந்து மீண்டு வர அப்படின்னு ஒரு கேள்வி பொதுவாகவே வந்துடும். ஏன்னா எல்லோரும் ஏதோ ஒரு எக்கனாமிக்கல் ட்ராப்பில் மாட்டிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த ரிஷபராசி, நான் என்னோடய ஜோதிட வீடியோக்கள் நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். நிறைய சேனலில் பேசும்போது சொன்னது, கிரெடிட் கார்டு பயன்படுத்தக்கூடாத ராசி அப்படின்னா அது ரிஷபராசி. அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். பொதுவாக பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ திருவள்ளுவர் சொன்னபடி இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அத்தியாவசிய தேவையாக ஒரு பணம் பொருளாதாரம் வேண்டும். இப்போ பெரிய விஷயத்துக்கு பண்ணுற இல்லைன்னா கூட குடும்பம் நடத்துவதற்கு, குழந்தைகள் படிப்புக்கு, அன்றாட உணவுக்கு ஒரு சமுதாயத்தில் கௌரவம் இருக்க பொருள் தேவைப்படுது. இப்போ பணம் ஒருத்தங்கிட்ட குறைவாக இருக்குது அப்படின்னா அவங்க ஏற்படும் சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மரியாதை, சொந்த பந்தங்கள் பார்க்கும் விதங்கள், தன் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கல்வி கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும், அதை பார்க்க முடியாமல், பெற்றோர் மற்றும் குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள் வரும்போது கவனிக்க முடியாமல், இப்போ இது மாதிரி பல இன்னல்கள் வருகிறது. அப்போ இதெல்லாம் வச்சு தான் இன்றைய காலகட்டத்தில் ஒரு சிலரை மதிப்பீடு பண்ணுறதுனால இதுவும் தேவையாக இருக்கிறது. அடுத்து கடன்லேருந்து மீண்டு வர்றது. ஏன்னா இந்த இடம், வீடு, சொத்து மற்றவங்க நம்ம கௌரவப்படுத்துவாங்க, மற்ற பார்த்தா மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காரு, தேவையற்ற வீடுகள் அவசரப்பட்டு வாங்கிடுறாங்க. பட் அது மற்றவங்க கௌரவத்துக்காக வாங்கிட்டு அங்கே கடன் மாட்டிக்கிறது. இதுதான் சிக்கல். வாழ்வியலில் இந்த சிக்கலை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல ஒரு ஜாதகத்துக்கு பண வரவு அப்படின்னு பார்த்திங்கன்னா எப்படிலாம் வரும்னா 2, 5, 8, 11 இந்த ஸ்தானத்தில் வருகிற அம்சம் உண்டு. இதில் ஏதோ ஒரு வகை. அப்போ யாரோ ஒருத்தருக்கு ஒரு சில பாவங்கள் வேலை செய்யலை அப்படின்னா கூட மற்ற பாவத்தை இயக்கி கொண்டு வந்துச்சிடலாம். அப்போ இந்த பாவங்கள் எந்த பாவத்தை தொடர்பு ஏற்படுத்துதோ, குறிப்பாக 2ஆம் பாவம் 3ஆம் பாவத்தோட தொடர்பு. இப்போ 2, 5, 8, 11 தான் பாவங்கள், பணவரவு ஸ்தானங்கள். இப்போ 2ஆம் பாவம் 3ஆம் பாவ தொடர்புனா கமிஷன் வகையில் வருமானம்.
சரி, அஞ்சாம் வகை 6 தொடர்புனா வாடகை வருமானம் அப்படின்னு சொல்லிடலாம், இல்லை வேலைக்கு போய் வருமானம். ரைட். இப்போ எட்டாம் பாவம் பொதுவாகவே அதுக்கு நிறைய கான்செப்ட். அப்போ அது இணைந்த கிரகங்கள் வச்சு சொல்லலாம். இப்போ ரெண்டாம் பாவம் இருந்தாலும் கையிருப்பு பணத்தை மீன் பண்ணும். இந்த பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பம், ரெண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, மரியாதை, குடும்பத்தில் இருக்கிற சுபிட்ச நிகழ்ச்சிக்கு ரெண்டாம் பாவம் பணம் முக்கியம். இதிலிருந்து நகையாக கன்வெர்ட் ஆகிறது, காயின்ஸாக வாங்கி வைக்கிறதுல இந்த பாவம் முக்கியம். அப்போ எந்த ஒரு சூழ்நிலையும் இந்த பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய அம்சங்கள் இருக்குது. இதன் மூலம் வளர்ச்சி ஏற்படுத்தும். ஃபஸ்ட்டு இந்த ஜாதக ரீதியாக பார்ப்போம். அடுத்து ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம்ங்கிறது இந்த ரிஷபராசிக்கு ஐந்தாம் கன்னி வீடாக குறிக்கும். இப்போ கன்னி வீடுகள் இந்த வீட்டுக்கு வேலை செய்யக்கூடிய அம்சம் உண்டு. அதிலிருந்து ஏதோ ஒரு வகையில் பணம் பொருளாதார ரீதியாகவும் சரி, கடலேருந்து மீண்டு வரக்கு இந்த வேலைகள் செய்யும். அப்போ இந்த வீடு பாவங்கள் வேலை செய்கிறது. எட்டாம் வீடு, எட்டாம் வீடு இவங்களுக்கு 11ஆம் வீடாக வரும் குரு வீடு. குரு என்ற ஒரு கிரகம் இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இன்சூரன்ஸாக இருக்கலாம், ஃபிக்ஸடு டெபாசிட், ஒரு புதையல் யோகம், இல்லை பூர்வீக ரீதியான சொத்துக்கள், இதெல்லாம் கொடுக்குறதுக்கு எட்டாம் பாவம் வேலை செய்யும். 11 எல்லா வகையான சந்தோஷமான விஷயங்கள், எந்த ப்ராடக்ட் கையில் காசு இருக்குங்க அப்படிங்கிறது 11ஆம் பாவம். அப்போ இந்த பாவங்கள்லாம் வேலை செய்யுது. ரைட். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான வாழ்வியல் ரீதியான பரிகாரம், கோயில் ரீதியான பரிகாரம் பார்த்துட்டு நட்சத்திர ரீதியாகவும் பார்க்க போகிறேன். இப்போ ரிஷபத்தில் அப்படின்னு பார்த்துட்டு வச்சுங்களேன், கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும், இங்கே ரோகிணி வரும், மிருகசீரிசம் நட்சத்திரம் இருக்கும். இந்த நட்சத்திரத்துக்காரத்துக்கும் பின் பாயிண்டாக சொல்லிடுவோமே. அப்போ பொது பலனும் நட்சத்திர ரீதியான பலனும் பார்த்துருவோம். லக்னம்லாம் பார்த்தா இன்னும் துல்லியமாக போகலாம். இருந்தாலும் இந்த வீடியோவில் நேயர்களுக்கு பொதுவான விஷயத்தை கொடுப்போம். ரைட். பொதுவாக உங்களுக்கு பணம் கொடுக்க வல்லதில் பார்த்தீங்கன்னா புதன் ரொம்ப பிரதானமாக இருக்கார். ஏன்னா அவரே 2 5 குறிவார். ரெண்டாவது குரு பகவான் பிரதானமாக இருக்கார். அப்போ ஒரு ரெண்டே ரெண்டு அணி, குருவோ புதனோ ஏதோ ஒரு வகையில் நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கங்க. இன்னும் டேரெக்டாக போவோம். ஒரு ஃபஸ்ட்டு விஷயம், இவங்களுக்கு பண வரவாய், பணம், தனம், வாக்கு, அப்புறம் தானியம். வீட்டில் இருக்க தானியம்னா வீட்டில் இருக்கிற உணவு சம்மந்தப்பட்ட பொருட்கள் அனைத்துக்குமே பார்த்திங்கன்னா முதல் ஒரு பெருமாள், அதாவது விஷ்ணு அம்சமுள்ள ஒரு பெருமாள் கூட லக்ஷ்மியுடன் இருக்கிற படங்கள் வைத்து வழிபாடு செய்வது. திருப்பியும் சொல்கிறேன், இது ரொம்ப முக்கியம். பெருமாள் கூட லக்ஷ்மியுடன் இருக்கிறது. பின்னாடி இருக்கிற ஃபோட்டோஸ் பார்த்திங்கன்னா தெரியும், பெருமாள் அங்கே லக்ஷ்மியோடு தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கிற அம்சம். அப்போ இந்த மாதிரி இருக்கிற ஃபோட்டோ வச்சு வழிபாடு இல்லைன்னா எந்த ஒரு பெருமாள் கோயிலுக்கு போனாலும், விஷ்ணு கோயிலுக்கு விஷ்ணுவை தரிசனம் செய்துவிட்டு நேராக லக்ஷ்மியை தரிசனம் செஞ்சுட்டு வருவது மிகுந்த வளர்ச்சி வெற்றியை கொடுக்கும். ஃபஸ்ட்டு. ரைட். அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை நல்லா பாருங்க. புதன்கிழமை அன்னைக்கு இவங்க வழிபட வேண்டியது அஷ்டலக்ஷ்மி கோயில்கள். 8 லட்சுமிகள் இருப்பாங்க. 8 லட்சுமி உள்ள கோயில்கள் புதன்கிழமை சென்று வழிபாடு செய்ய பண வருவாய், பணத்துக்குண்டான வழிவகைகள் வருகிறது. அப்போ இவங்க பணத்தை ஈட்டுவதற்கு இது பிரதானமாக இருக்குது.
இவங்களுக்கு குறிப்பாக இந்த நேரத்தில் பணம் ஈட்டுவதுக்கு இது வழியாக இருக்குது. இப்போ எல்லா நாளும் கோயிலுக்கு போக முடியாது, கையிலே ஒன்று வச்சுக்கிட்டே இருக்கணும் சார், அந்த மாதிரி பார்ப்போம். கையில் எப்பயுமே வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வெள்ளி நாணயம். அப்போ 2 நாணயமாக இருக்கணும், 2 கிராம் நாணயமாக இருக்கணும். இது வாழ்வியல் பரிகாரம். நிறைய பேர்த்துக்கு என் கிளைண்ட்டாக கேட்பாங்க, கொடுக்குறது வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு. அப்போ 2 கிராம் அல்லது 2 வெள்ளி நாணயத்தை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு பயன்படுத்திட்டு வர வர பர்ஸில் வச்சுக்கலாம். லேடிஸாக இருந்தால் கூட இது ஆண் பெண் அனைவருக்கும் பொருந்தும். வச்சுட்டுருக்கும் பண வருவாய், பணம் வரும் வகைகள் உங்களுக்கு கிடைக்கும். இது நிச்சயமாக வேலை செய்யும். இப்போ ஒரு சில ஸ்தலத்துக்கு போகும் பொழுது, இப்போ அடிக்கடி ஸ்தலத்துக்கு போயிட்டு வர சொல்கிறது பார்த்திங்கன்னா, ஸ்ரீரங்கம் சென்று வருஷத்துக்கு ஒரு முறை இந்த ராசிக்காரங்க போய்க்கணும். ஸ்ரீரங்கம் வழிபாடு ஒரு முறை சென்று வழிபாடு செய்ய நிச்சயமாக எப்பேற்பட்ட சூழ்நிலையும் இன்று வர வாய்ப்புண்டு. அப்போ இதெல்லாம் பண வரவுக்கு உண்டான கால சூழ்நிலை உண்டு. நீ எக்கச்சக்கமாக இருக்குது, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வருவாய், இப்போ இதை நட்சத்திரமாக போயிடுவோமே. இப்போ கிருத்திகை நட்சத்திரம் இருக்கார், எங்கே 10 டிகிரி வரைக்கும் இருக்கார். 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் எல்லாம் இவங்க இருக்கார். இப்போ இவங்களுக்கு சரி, எங்களுக்கு என்ன மாதிரி என் ராசிக்கு பொதுவாக கொடுத்துருக்கேன், அதையும் பயன்படும். நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி பண்ணலாம்? முதல்ல இவங்களுக்கு எளிமையான பரிகாரம் என்ன, நாவல் பழம், நவா பழம்னு சொல்லுவாங்க, நாவல் பழம். அது சீசனுக்கு தான் வருது. எப்போ நாவல் பழம் வந்தாலும் அதை வாங்கி உண்ணுவதல், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதை ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி வந்தாலும் அதை வாங்கி பயன்படுத்திட்டு வாங்க. அது உங்களை பணத்தை வசீகரிக்கக்கூடியது. உங்கள் ராசி, உங்கள் நட்சத்திரத்துக்கு பணத்தை வசீகரம் செய்யும். ரெண்டாவது முக்கியமான உங்கள் நட்சத்திரத்துக்கு வசீகரம்னா, ஒரு எப்பவுமே ஒரு கார் மாதிரி இருக்கிற பொம்மை, காரு இல்லை தேர். நல்லா பாருங்கள், பொதுவாக தேர் வழிபாடு செஞ்சால் பணம் வந்துடும், அதுதான் ஃபஸ்ட்டு அம்சம். தேர் எல்லா காலகட்டத்திலையும் இல்லைன்னா ஃபஸ்ட்டு தேர், எந்த தேர் திருவிழா எந்த ஊரில் இருந்தாலும் பார்த்துருங்க. அடுத்தது ஒரு கார், குறிப்பாக கார் தான். இந்த கார் சம்மந்தப்பட்ட இதோ எப்போ ஒரு கீ செயினாக வச்சுக்கலாம், இதோ கார் வண்டி வாகனம் வச்சுக்கலாம். இவங்களுக்கு ரீசெண்டாக சொன்னது இந்த நட்சத்திரத்துக்கு காரை ரொம்ப அழுக்காக இருந்தால் பணம் வராதுன்னு சொன்னேன். ஏன்னா இந்த நட்சத்திரத்தோட தன்மையை காரை வசீகரிக்கக்கூடியது, பணம் வரும் வகைகள் அதில் தான் இருக்குது. அப்போ இதுவெல்லாம் பார்த்துக்கலாம். குறிப்பாக இன்னும் சந்திர தரிசனம், பொதுவாக வழிபாடு செய்ய சந்திர தரிசனம் வழிபாடு பண்ண, கிருஷ்ணர் வழிபாடு பண்ண இவங்களுக்கு பண வருவாய் வரும். இதெல்லாம் இந்த நட்சத்திர ரீதியானது. அடுத்து ரோஹிணி நட்சத்திரக்காரங்க கேட்பாங்க, சார் எங்களுக்கு என்ன வகையான பண வருவாய்க்கு உண்டான கால சூழ்நிலை, இந்த கடன் அடைக்கிறதுக்கு இருக்குது பார்ப்போம். இப்போ ரோஹிணி நட்சத்திரத்துக்காரங்க இவங்களுக்கு கடனை அடைக்க எளிமையான பரிகாரம் அப்படின்னா, இப்போ கருங்காலி மாலை கேள்விப்பட்டிருப்பீங்க. கருங்காலி சம்பந்தப்பட்ட ஒரு மாலையாக இருக்கலாம், இல்லை பிரேஸ்லெட்டாக இருக்கலாம். இது பயன்படுத்தலாம், ஆண் பெண் இருவருக்கும் பயன்படுத்தலாம். உங்கள் நட்சத்திரத்துக்கு கருங்காலி என்ற ஒரு அம்சம் பணத்தை வசீகரிக்கக்கூடிய தன்மை உண்டு ரோஹிணிக்கு.
இவங்களுக்கு இந்த ஐயப்பன் வழிபாடு பண்ணும் பொழுது பரிகாரம் கொடுத்தது நெய்க்காய் கொடுத்து விடுங்க. அதாவது தேங்காய் பரிகாரம் இவங்களுக்கு பலிக்கும். தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டாலும் பலிக்கும். ஐயப்பன் கோயிலுக்கு அவருக்கு மற்ற பிளானட்டு காம்பினேஷன் பார்க்கும்போது குருலாம் வந்துருந்தது. அப்போ அதனால் நெய்க்காய் கொடுக்க சொன்னேன். நெய்க்காய் கொடுத்த உடனே அவர் கவர்மெண்ட் போஸ்டிங், அவங்க அப்பாவோட போஸ்டிங் ரொம்ப நாளாக இவருக்கு வர வேண்டிய தடையப்பட்டே இருந்தது. அவர் அப்பாவோட போஸ்டிங் இவங்களுக்கு கொடுத்தாங்க. அப்போ இதெல்லாம் நடக்கும். இந்த வகையில் நடக்கக்கூடிய அம்சம் இருக்குது. ரைட். அப்போ இது மட்டுமா? அப்போ நெய்க்காய் சொன்னது. இப்போ நம்ம அடிக்கடி ஒரு குறிப்பிட்ட அதாவது மான் வடிவம் உடைய பொருட்கள் பயன்படுத்துகிறோம். மான் தலை மாதிரி வச்சுக்கோங்க. மான் தலை, மிருக சீரிடம் அப்படின்னு சும்மா ஒரு பொதுவாக பார்க்கும்போது மிருகத்தின் தலை அப்படின்னு மாதிரி வரும். புரியுங்களா? இப்போ இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அடிக்கடி நான் பயன்படுத்த சொல்கிறது மான் தலையை பயன்படுத்த சொல்லிட்டு இருந்தேன். அப்போ இதில் ஒரு ஷர்ட்டில் வந்து அலன் சோலின்னு ஒரு ஷர்ட் இருக்கும், அதை பயன்படுத்த சொல்கிறது. மான் குழந்தை குட்டிகளோடு இருக்கிற மான் கூட்டமாக இருக்கிற படங்கள் வைக்கிறது, இதெல்லாமே இவங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ரைட். அடுத்து மிருகசீரிச நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு வளர்ச்சியை கொண்டு வர்றதுக்கு இவங்க எப்பவுமே சக்ஸஸ் பண்ணக்கூடிய அம்சம் என்னன்னு பார்த்துருவோம். எப்பவுமே ஒரு சில பரிகாரங்கள் கொடுத்தா இதை செஞ்சு பார்த்தா தான் டக்கு டக்குன்னு நடக்கிறது தெரியும். அப்படி இருக்கிறது இந்த மிருகசீரிசுக்கு நான் கொடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரசமணி இல்லை பவளம் மணின்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒரு ரத்தினம், ஆக மொத்தம் ஏதோ ஒரு ஜெம் ஸ்டோன், குறிப்பாக பவளமணி, ரசமணி இதெல்லாம் பயன்படுத்துங்க, நிச்சயமாக மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக இவங்களுக்கு நான் கொடுத்து வெற்றி பெற்றது பார்த்திங்கன்னா செங்காலி. செங்காலி மரத்தை நட சொன்னது. செங்காலி அதாவது கருங்காலி வேறு, செங்காலி வேறு. செங்காலி சம்மந்தப்பட்ட அதில் இருக்கிற ஒரு உருவம் பொம்மையோ ஏதோ ஒரு சாமி மாதிரி வாங்கி வழிபாடு செய்யுங்க. இது பண்ணும் பொழுது இது வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்தும். யாருக்கு? பண வசதியை கொடுக்கும் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு. பொதுவாக இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் ஆறுதர தரிசனம். அப்போ திருவாதிரை நட்சத்திரம், ஆறுதர தரிசனம், இந்த மாதிரி சிவன் வழிபாடு இதெல்லாம் பண்ணும்பொழுது ரொம்ப உறுதியாக பணத்தை வசீகரிக்க செஞ்சிடும் அப்படின்னு மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு கேள்விகள் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். இப்போ சார் பணம் வரது சொல்லிட்டீங்க, கடன் அடைக்க வெளியே என்ன, கையில் காசு இருந்து அடைக்க முடியல, நான் வச்சுருக்க நகையை மீட்க முடியல அப்படின்னு பல பேர் இருப்பாங்க. இப்போ அதுக்குண்டான வழிவகைகள் என்ன அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். பொதுவாக உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியும் ஆறாம் அதிபதியுமே ரெண்டுமே சுக்கிரன். இப்போ சுக்கிரன் நினைக்காம கடன் அடைக்க முடியாது. அப்போ நீங்கள் நினைக்காம கடனே அடைக்க முடியாது. அப்போ கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் முழு முயற்சி எடுக்கணும். மனதார கடன் இல்லாமல் வாழணும் ஃபஸ்ட்டு நினைக்கணும். அது ஒரு பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க. கிரெடிட் கார்டோ லோனோ இல்லாத வரைக்கும் இவங்க வாழ்ந்துக்கிட்டே போவாங்க. கடன் மூலம்தான் அப்படியே மன சோர்வு ஏற்பட்டுரும். ரைட். முதல்ல இவங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வர வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல ஒரு பெண் தெய்வம், ஒரு பெண் தெய்வத்துக்கு புடவையை சாத்தி வழிபாடு செய்ய, புடவை இல்லை வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்ய இவங்களுக்கு நிச்சயமாக உறுதிப்படும். நான் ரீசெண்டாக கொடுத்ததுக்கு மாசாணியம்மன் ஒருத்தவங்க வந்தாங்க. மாசாணியம்மன் கோயிலில் அந்த கோயிலே புடவை சாத்தி வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். அந்த கோயிலில் நிறைய கோயில் இருக்குது. அவங்க அந்த ஊர் வட்டார பழக்கனால மாசாணி அம்மனுக்கு புடவை போட்டு வழிபாடு செய்யுங்கன்னு அவங்களுக்கு காரியம் நடந்தது. கடனிலிருந்து மீண்டு வந்தாங்க. அதாவது வீடே ஜப்தியாகுமோ அப்படிங்கிறதுலேருந்து மீண்டு வந்தக்கூடிய அம்சம் இது. ரைட். அடுத்தது இது மட்டும் போதுமா? பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க அவங்க வீட்டில் இருக்கிற பெண்மணி அவங்க ஒய்ஃபாக இருக்கலாம். நல்லா கவனிங்க. இப்போ ஆணாக இருந்தால் அவங்க ஒய்ஃப் வேலைக்கு போனால் உறுதியாக ஜெயிச்சிடும். இப்போ பெண்ணாக இருக்காங்கன்னு வைங்க. இப்போ இவங்களுக்கு என்ன சொல்கிறது? பெண்ணாக இருக்கிறவங்க அவங்க பொதுவாக அவங்களும் வேலைக்கு போகணும். ரெண்டாவது இவங்க காலில் கொலுசு கண்டிப்பாக அணிஞ்சிருக்கணும். வெள்ளி கொலுசு. கணுக்காலில் கொலுசு படப்பட இவங்களுக்கு மகாலட்சுமி அம்சம் உண்டாகும். எப்பவுமே கொலுசு பொதுவாகவே கிருஷ்ண பரமாத்மா படுக்கும் பொழுது அவர் கால் பாதத்தின் அடியில் லக்ஷ்மி அமர்ந்திருக்க மாதிரி எல்லாம் பார்த்துருப்போம், தொப்புளில் பார்த்துருப்போம் இந்த மாதிரி. இப்போ இது வேலை செய்யும். அந்த கன்னிங்கிற வீடு பார்த்திங்கன்னா கூட இவங்களுக்கு அதுக்கு 12ஆம் வீடு. எதுக்கு? துலாத்துக்கு 12. அப்போ இந்த வீடு வேலை செய்ய ஆக்டிவேஷன் பண்ண இது தேவைப்படும். இந்த ரெண்டு வகையில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை விட இன்னொரு சூப்பரான பரிகாரம் என்ன அப்படின்னா, வெள்ளி நாணயங்களை 8 கிராம் வெள்ளி, பொதுவாக தங்கத்தில் தேவையில்லை, 8 கிராம் உடைய வெள்ளி ஒன்று. ரெண்டாவது அதே 8 கிராம் இருக்கிற தங்க நாணயம். எப்போ கடன் எப்போற்பட்டிருந்தாலும் ஒரு காயின் ஒன்று பத்திரமா கண்ணில் தட்டுப்பட்டே இருக்கணும். அது 8 கிராம் மாதிரி. ஆல்ரெடி இருக்கிற கடனை மீண்டு வர எப்படியாவது ஒரு காயினை மட்டும் வாங்கிருங்க. இதை வச்சுட்டிங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ப்ராசஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஆக மொத்தம் இது வழி நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மீட்டு கொடுக்க அம்சம் உண்டு. இவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த அஷ்டலட்சுமி வழிபாடு, இந்த அஜய், விஜய், விஜயா, லக்ஷ்மி இந்த மாதிரி பெயர் உள்ளவங்களும் வந்து உதவி பண்ணக்கூடிய அம்சம் இந்த ரிஷபராசிக்கு உண்டு. ஆக மொத்தம் இவங்களுக்கு வெற்றி வகை சூடும் என்று மாற்று கருத்தில்லை. ரைட். இப்போ பொதுவாகவே இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி இயக்கிட்டு பாருங்கள், உங்கள் தத்துவங்கள் பயன்படும். இது குறிப்பாக லக்ன ரீதியாக ராசி ரீதியாக பயன்படுத்த இன்னும் வளர்ச்சி அடையும். ஆக மொத்தம் யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும், உங்கள் ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் Jothidar Yugam சேனலில் பார்த்துட்டு வாங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் பல விஷயங்கள் காத்திருக்கு என்பது மாற்று கருத்தில். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.